இயேசுவில் பிரியமானவர்களே, உதவி பங்கு தந்தையாக இருந்த சமயத்திலே மறைக்கல்வி வகுப்பு ஒன்று நடத்தினேன். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அவர்களுக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை சொல்லித்தான் வகுப்பெடுக்க வேண்டும். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம். அன்றைக்கு எடுக்கப்பட்ட தலைப்பு நம் அடையாளம் என்ன, இதுதான் அந்த தலைப்பு. அப்போ அந்த குழந்தைகளுக்கு பைபிளிலிருந்து சில அடையாளங்களை சொன்னால் இவங்களை தெரியும் அப்படின்னு சொல்லி கொடுத்து கொண்டிருந்தேன். உதாரணத்துக்கு பாருங்களா, தொப்புள் கொடி இல்லாமல் பிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் யார் சொல்லுவோம்? உலகத்தில் தொப்புள் கொடியே இல்லாமல் பிறந்தவர்கள் யார் அப்படின்னா ஆதாம் ஏவாள். கரெக்டாக அடையாளம் பொருந்ததுங்களா? விளக்கப்பட்ட கனி ஆதாம் ஏவாள். எரியும் முட்புதர் மோயிசன் மோசே. நெருப்பு குதிரை எலியா. பெட்டகம் அதாவது பேழை யோசுவா. யோனா திமிங்கலம். இப்படின்னு பைபிளில் உள்ள சில பேர் சொல்லி அடையாளத்தை நான் வெளிப்படுத்தினேன். இப்போ இந்த அடையாளத்தை எரியும் முட்புதர் அடையாளத்தை சொன்னேன்னா பிள்ளைங்க கரெக்டாக சொல்லுதுங்க. இப்போ உள்ள குழந்தைங்களாம் ரொம்ப ஸ்மார்ட்டு, சூப்பர், வேறு லெவலில் இருக்குங்க. அழகாக அந்த அடையாளத்தை சொல்கின்ற பொழுது பெயரும் சொல்லும், அல்லது பெயரை சொல்கின்ற பொழுது சில அடையாளங்களை சொல்லும். இதை தான் அந்த வகுப்பில் நான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தேன். அப்புறம் பைபிளை விட்டு அடுத்தது ஒன்று சொன்னேன், வேத கலாபனை. இந்த இதை நான் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். வேத கலாபனை காலத்தில் மீன் தான் அடையாளம். அந்த கிரேக்க வார்த்தைகளை மீன்கிற வார்த்தையை ஒவ்வொரு எழுத்துக்களாக எடுத்துக்கொண்டார்கள். கடவுளினுடைய மகன் இயேசு, இதெல்லாம் சேர்த்து ஒரு வார்த்தையை கோர்த்தோம் என்றால் மீன், கிரேக்க மொழியில் மீன் வரும். இந்த மீன் தான் அடையாளம். இந்த வேத கலாபனை நடந்த காலத்தில் மக்கள் கிறிஸ் நமக்கு முன்னாடி யாராவது கிறிஸ்தவங்கள் இருக்காங்களா அப்படின்னு கண்டுபிடிப்பதற்கு என்ன பண்ணாங்கன்னா, பாதி வளையத்தை வரைவாங்க. பாதி வளையம். இவன் கிறிஸ்தவனா இன்னொரு கிறிஸ்தவனாக இருந்தான் அப்படின்னா மீதி வளையத்தை வரைவான். அப்படின்னா ஒரு இந்த பக்கம் ஒரு வளையம், இந்த பக்கம் ஒரு வளையம், மீன் வந்துடும். இதுதான் கிறிஸ்தவருடைய அடையாளம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது வேத கலாபனை காலத்தை நடந்த ஒரு அடையாளம். இதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தேன். ஒரு ஐந்து வயசு வாண்டுங்க, சிறுமிங்க, அழகாக சொல்லி நான் எழுப்பி விட்டேன். உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியும் அப்படின்னு கேள்வி கேட்டேன். உண்மையிலேயே என் வாழ்க்கையில் மறக்க முடியாத அடையாளத்தை அந்த குழந்தை அழகாக சொன்னுதுங்க. பத்து விரலை இப்படி காட்டுனது.
பத்து விரலை காட்டிட்டு அடுத்தது ஒரு விரலை காட்டுனது. டென் ப்ளஸ் ஒன்று, பத்து கூட்டல் ஒன்று அப்படின்னு சொன்னது அந்த புள்ள. என்னம்மா என்ன அடையாளம், இந்த விரலில் என்ன அடையாளம் இருக்கிறது அப்படின்னு நான் கேட்டேன். இப்போ அந்த குழந்தை சொன்னது, ஒன்று ஒரே கடவுள், ரெண்டு இயேசு மனிதனாகவும் இருக்கிறார் கடவுளாகவும் இருக்கிறார், மூன்று ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறார், நான்கு நாலு நற்செய்தி, ஐந்து இயேசுனுடைய ஐந்து காயங்கள், ஆறு கானாவூர் திருமணத்திலே ஆறு கற்சாடிகள், ஏழு திருவருட்சாதனங்கள் அல்லது ஆவியானவருடைய கொடைகள், எட்டு மழைப்பொழிவு எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், எட்டு பெருவெள்ளம் ஏற்பட்ட பொழுது நோவா காலத்திலே அந்த பெட்டகத்தில் உள்ளே நுழைந்தவர்கள் தப்பிக்கப்பட்டவர்கள் எட்டு, ஒன்பது ஆவியானவருடைய கனிகள், பத்து பத்து கட்டளைகள் அல்லது பத்து கன்னியர் ஓமை. சூப்பராக இருக்குங்களா? பத்து விரலை காட்டி அந்த குழந்தை அடையாளத்தை அழகாக பைபிளே முழுவதுமாக சொல்லிருச்சுங்க. பைபிளில் எல்லாத்தையுமே சொல்லிருச்சு. இன்னும் என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பத்து சொன்னியம்மா, இன்னும் ஒன்று எங்கம்மா அப்படின்னு கேட்டான். இந்த பத்தும் ஒரு அடையாளத்தில் அடங்கும். எப்படி பத்து கட்டளைகள் இரண்டு கட்டளைகள் அடங்குங்கிற மாதிரி இந்த பத்து அடையாளங்களும் ஒரு அடையாளத்தில் அடங்கும் அப்படின்னு சொன்னது. என்னம்மா அப்படின்னு சொன்னான். இயேசு இவை எல்லாவற்றிற்கும் சேர்ந்து இயேசுதான் நம் அடையாளம். வேற லெவலுங்க. அதுதான் சுட்டி குழந்தை பாருங்க. நம்ம கூட இது மாதிரி படிச்சிருக்க மாட்டோம். நான் வாண்டா இருக்கிறப்பெல்லாம் இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாது. இப்போ உள்ள வாண்டுகள் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. இயேசுதான் நம் அடையாளம் அப்படின்னு சொல் இந்த குழந்தை சொல்றது இன்னும் வாழ்க்கையில் மறக்க முடியாது. நான் சாவர வழி அதை மறக்க மாட்டேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இயேசுதான் நம் அடையாளம் என்று இந்த முதல் வாசகமும் இன்றைய நற்செய்தி வாசகம் ஆழமாக சுட்டி காட்டப்படுகிறது. காயன் பாவம் செய்து விடுகிறான், கொலை செய்து விடுகிறான், அவனுக்கு சாபம் கிடைத்து விடுகிறது. உடனே இந்த சாபத்தினுடைய வெளிப்பாடு அவன் கதறுகிறான், கத்துகிறான், வெளில போனால் என்னை கொன்னுடுவாங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ கடவுள், நான் உனக்கு அடையாளம் ஒன்றை வரைகிறேன், இந்த அடையாளத்தை பார்ப்பவர்கள் உன்னை விட்டு விடுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்தில் அவர்களெல்லாம் இயேசுவிட்ட அடையாளத்தை கேட்கிறாங்க. ஒருபோதும் உங்களுக்கு அடையாளம் கொடுக்கப்பட மாட்டாது. அவர் தான் அந்த அடையாளம் என்பதை அந்த மக்கள் மறந்து போய்விட்டார்கள். இன்னைக்கு பார்த்தோம் என்றால் ஜிபிஎஸ் கட்டுப்படுத்துகின்ற அந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மைதாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், ஆன்லைனில் ஏதாவது ஆர்டர் பண்ணால், இல்லை இது கொரியரோ இல்லை ஏதாவது நம்ம ஆர்டர் பண்ணால் உடனே நம்ம லேண்ட்மார்க் என்ன, இருப்பிடத்திற்கான அடையாளம் என்ன அப்படின்னு அடையாளத்தின் வழியாகத்தான் இந்த வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பாருங்கள், நம்ம மொபைலில் பேட்ரி லோ அப்படின்னு காட்டுனது அப்படின்னா சீக்கிரம் ஆஃப் ஆக போகுது மொபைல் அப்படின்னு அர்த்தம். வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் அப்படின்னு காட்டுனா இன்னொருவர் தொடர்பில் இருக்கிறார் அல்லது ஏதாவது டைப் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். கருப்பு, இது ஒரு துக்கத்தின் அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக வெள்ளை, இது ஒரு அமைதியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. பச்சை பசுமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அப்படி என்றால் ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு காரணத்தினாலே அடையாளம் நம்மை சுற்றி கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த அடையாளத்தை கையாளுகின்ற நாம் இயேசுதான் நம் அடையாளம் எப்பொழுது கண்டுபிடிக்க போகிறோம்? அதுதான் இன்றைய வழிபாடு நமக்கு முன் உணர்த்துகின்றது. சின்ன சாமியாராக இருந்தாங்க, வேளாங்கண்ணில் இருந்தாங்க. இந்த கொடிமரம் பக்கத்தில் போய் ஒரு நிமிஷம் நின்னேன். அது கொடிமரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா பூட்டு தொங்கும், கவனிச்சிருக்கிறீங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பூட்டாவது தொங்கும், சில இடத்துல ஆயிரம் பூட்டாவது தொங்கும். ஒரு நாள் ஒரு அம்மா பூட்டிக்கிட்டு இருந்தது, பூட்டிட்டு சாவியை எடுத்துகிட்டு போனது. இங்கே வாமா, இங்கே வாங்கம்மா அப்படின்னா. என்ன ஃபாதர் அப்படின்னு. சரி பூட்டு பூட்டுறீங்க எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இல்லை ஃபாதர், என் மாமியா நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்குது ஃபாதர், என் மாமியாவோட வாயை பூட்டு போல் பூட்டிடணும், இந்த மாதாட்டை வேண்டிட்டு போனால் என் மாமியாவுடைய வாய் பூட்டப்படும் ஃபாதர் அப்படின்னு. பக்குன்னு ஆயிடுச்சு. என்னம்மா மாமியா பூட்டுறதுக்கு அம்மா இங்கே ஆரோக்கிய மாதா பார்க்க வந்தீங்க? அப்புறம் வீடு நல்ல முறையில் கிரக பிரவேசம் போனால் அங்கே நாங்கள் பூட்டு பூட்டு வேண்டிக்கிட்டு இங்கே பூட்டிட்டு போவோம் ஃபாதர் அப்படின்னா. இதுதான் நம்ம அடையாளமா? ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம மாதா குளத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு அம்மா வந்தாங்க. வந்து, ஃபாதர் இந்த ஆலமரத்தில் தொட்டில் கட்டணும் ஃபாதர், சும்மா அப்படியே கர்ச்சிப்புல தொட்டில் மாதிரி கட்டி போடணுமா அல்லது தாலி கயிறுல கட்டி போடணுமா? எதுங்க நம்ம அடையாளம்? ஆள் உயர மாலையை கொண்டுட்டு வந்து ஆரோக்கிய மாதாவுக்கு போடுறது தான் அடையாளமா? எது நம் அடையாளம்? அதுதான் இங்கு சுட்டி காட்டப்படுகிறது. இயேசுதான் நம் அடையாளம் என்றால் அந்த அடையாளத்தை எப்படி வெளிப்படுத்துவது? கிறிஸ்தவர்கள் இல்லை எல்லோருக்கும் சரி, இந்த அடையாளத்தை எப்படி வெளிப்படுத்துவது? அதற்கும் பதில் சொல்லுகிறார் திருத்தூதர் பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதினேழு உள்ள வசனம். இதை செய்தோம் என்றால் இயேசு நம் அடையாளமாக இருப்பார் என்று வெளிப்படுத்துகிறார்.
நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய அன்பிற்குரிய இறை மக்கள். நம்மெல்லாம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எனவே உளப்பூர்வ பரிவு, இரக்கம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். இதுதாங்க அடையாளம். பரிவு, இரக்கம், மனத்தாழ்மை, கனிவு. இயேசு போதித்த அந்த போதனைகளை வாழ்கிறோம் தெரியுமா? அதுதான் அடையாளம். அதுதான் இயேசுவினுடைய அடையாளம். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். பொறுமையே கிடையாது இப்ப, பொறுமையே கிடையாது. இன்னைக்கு கோர்ட்லலாம் பார்த்தோம்னா அதிக கேஸ் என்ன வருது அப்படின்னா விவாகரத்து தான். ஆமாம், நிஜம் தாங்க. பொறுமை இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் பொறுத்து கொள்ளக்கூடிய மனப்பான்மை, மனநிலை கணவன் மனைவி குடும்பத்தில் குறைந்து கொண்டே போகிறது. அப்படின்னா இயேசுனுடைய அடையாளத்தை இழந்து கொண்டு இருக்கிறோம். ஒருவர் மீது ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். நிறைய பேர் பிரிந்து போகிறாங்க, மன்னிக்கிற மனப்பான்மை குறைகிறது. அப்படின்னா இயேசுவின் அடையாளத்தை இழந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இவை அனைத்துக்கு மேலாக அன்பையே கொண்டிருங்கள். இதுதாங்க நமது அடையாளம். இவை அனைத்தும் பிணைத்து நிறைவு பெற செய்யும் கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. கடைசியாக எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாக தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்து. இதுதாங்க நமது அடையாளம். பெரிய பெரிய மாலை கொண்டுட்டு வர்றதோ அல்லது இப்படிலாம் இந்த இந்த பக்தி காரியங்கள் செய்கிறது நமது அடையாளம் அல்ல. இது கிறிஸ்தவத்தின் அடையாளம் கிடையவே கிடையாது. நமது அடையாளம் இயேசு எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்தில் எதற்காக வந்தாரோ அதை நாம் வாழ்வாக்க வேண்டும். யாக்கோப்பு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் சொல்லுவார், உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட இறை வார்த்தையை பணிவோடு ஏற்று அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதுதான் நமது அடையாளம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய அடையாளம் இதுதான். இந்த அடையாளத்தின்படி வாழ தொடர்ந்து இந்த திருப்பலியில வேண்டிக் கொள்வோம். ஆமென்.